குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ஏற்படக்கூடிய வக்ர பெயர்ச்சி பலன்களை இன்றைய பதிவில் நாம் காண்போம். இந்த பலன்கள் நூற்று பதினஞ்சு நாட்கள் இருக்க போகுது. இந்த நூற்று பதினஞ்சு நாட்களுக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது, என்ன மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அக்டோபர் பத்துலேருந்து பிப்ரவரி நாலு வரைக்கும், அதாவது அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி நாலு வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த வக்ர பலன்கள் அப்படின்றது இருக்க போகுது. குரு வக்ரமாகிறாரு. முதல்ல மகர ராசி லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குரு யார், அவர் வக்ரமான என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருன்றது சுருக்கமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு குரு வந்து மூணு மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடியவருங்க, விரையாதிபதி. அப்போ அப்படிப்பட்ட குரு வக்ரமடைகிறதுன்றது ஒரு நல்ல விஷயங்க. காரணம் என்னன்னா, குரு உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்காருங்க. விரையாதிபதி அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளால் செலவு, பூர்வீக சொத்து, அதாவது பூர்வீக சொத்து சார்ந்த செலவுகள், அல்லது பூர்வீக சொத்து கைவிட்டு போகிறது, பூர்வீக சொத்தை விற்கிறது, இந்த மாதிரி சூழல்களை இந்த குருவினுடைய கடந்த பெயர்ச்சி காலம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ வக்ரமாகும்போது அந்த சங்கடங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். விரையாதிபதி குரு அப்படின்றதுனால அவர் அஞ்சாம் வீட்டில் இருக்கனால ஃபாரின்ல வேலையில் இருக்கிறவங்க நிறைய பேர் திரும்பி சொந்த ஊருக்கு வரத்துக்கான வாய்ப்புகளை இந்த குரு ஏற்படுத்திட்டு இருந்தார். இப்போ வக்ரமாகும்போது அவர் என்ன மாதிரியான வேற பலன்களை கொடுக்க போறான்றதை பார்க்கலாம். முதல்ல உங்கள் ஜாதகத்தில் மகர ராசி லக்னம் இது ரெண்டுமே உங்களுக்கு மகரமாக இருந்துச்சுன்னா இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஒத்து போகும். இல்லை உங்களுக்கு லக்னம் மகரம் இல்லைன்னா ராசி மகரம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் ஒத்து போகும். உங்களோட ஜாதகத்தில் லக்னம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிலனா, ராசி எங்கே இருக்குன்னு தெரிலனா ஜாதகத்தை கையில் எடுத்துங்க. இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்கள், ஒரு பன்னெண்டு சின்ன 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 பாக்ஸ் ரெக்டாங்கிள் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸில் லக்னம்னு போட்டிருக்கும் பாருங்கள், லா அப்படின்னு போட்டிருக்கும். ஒன்று லக்னம்னு எழுதியிருப்பாங்க, இல்லை லா அப்படின்னு போட்டிருப்பாங்க தமிழில். அதுதான் உங்கள் லக்னம். இன்னும் சில ஊர்களில் ஒரு ஸ்டைல் ஃபாலோ பண்ணுவாங்க. அது என்னென்னா, இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டிருப்பாங்க ஒரு பாக்ஸில் மட்டும். அந்த கிராஸ் கோடு தான் லக்னம், டயகோனலாக. அப்போ உங்களுடைய லக்னம் அப்படின்றது எந்த ராசின்றது நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு மகரமாக இருந்ததுன்னா இப்போ அந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். மகர லக்னமாக வரும்போது உங்களுக்கு இந்த பலன்கள் ஒத்து போகும். உங்களுக்கு ஜாதகமே இல்லைன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட் பாருங்கள், அதோட லிங்க் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதுக்குள்ளே போய் உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் பிடிஎஃப் படிவத்தில் உங்கள் ஜாதகத்தை வாங்கிக்கலாம். குரு முயற்சி ஸ்தானாதிபதி மற்றும் பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றாரு. இப்போ மகர ராசி நேயர்களுக்கு கம்யூனிகேஷன் அப்படின்றது குரு தான் கொடுக்கணும். மகர ராசி நேயர்களுக்கு நெட்வொர்க், நம்மளை சுற்றி நெட்வொர்க், ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஃப்ரெண்டு, இவங்க அவங்க அப்படின்னு ஒரு நெட்வொர்க் இருக்கும்ல, அந்த நெட்வொர்க் அப்படின்றது குரு தான் கொடுப்பாரு. ஒருத்தங்களுக்கு நம்ம எப்படி கம்யூனிகேட் பண்ணுறோம் அப்படின்றது மகர ராசி லக்னக்காரங்களுக்கு குரு தான் கண்ட்ரோல் பண்ணுவார். சகோதரர்கள், மகர ராசி லக்னக்காரங்களுக்கு கூட பிறந்தவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து அதுலேயும் குறிப்பாக இளைய சகோதரர்கள், சின்னவங்க, சின்ன அதாவது தம்பி தங்கச்சி இவங்க, அவங்கள பற்றியான விஷயங்களையும் வந்து இந்த குரு தான் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுவார். ஸோ இதுதான் இந்த குருவை பற்றின அமைப்பு, சரிங்களா? அப்படிப்பட்ட குரு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னா, வக்கரமாகும் போது அஞ்சாம் வீட்டில் குரு போகும்போது என்ன ஆகும்னா, இந்த ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ மார்க்கெட்டிங், புதுசாக ஒரு தொழில் முயற்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆறு மாதங்களாக உங்களுக்கு வந்து ஆறு மாதம் கிடையாது, ஒரு நாலு மாதம் சொல்லலாம். ஏன்னா ஏப்ரலில் தானே ஆச்சு, ஒரு நாலு மாதம் அந்த புது முயற்சிகள், புது வளர்ச்சி, புது இடம், புது வீடு, புது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தது. அதாவது இடமும் மாறி இருப்பீங்க, வீடும் மாறி இருக்கலாம், புதுசாக ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடான நெட்வொர்க் பில்ட் ஆகிருக்கும், புதுசாக நிறைய கான்டாக்ட் கிடச்சிருக்கும். இதெல்லாம் வந்து இந்த இந்த கடந்த நான்கு மாதங்களில் உருவாகிருக்கிற விஷயங்கள். அப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செஞ்சு உங்களுக்கு கொஞ்சம் லாபகரமாக முடியக்கூடிய தன்மையை இப்போ இந்த குரு வக்கரமானது ஏற்படுத்தும். அதெல்லாம் வந்து ஸ்லோவாக போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து டக்கு டக்குன்னு ஸ்பீட் ஆகும். இல்லை அது வந்து ஒரு முடிவு இல்லாமல் சும்மா பேச்சுவார்த்தைகளில் மட்டுமே போயிட்டு இருந்த ஒரு செயல்பாடு டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு செயல் அப்படின்ற விஷயம் நடக்கும். இதுதான் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போல் புது நெட்வொர்க் வந்து பில்ட் ஆகும். ஆனால் அங்கே அந்த புதுசாக வந்த நெட்வொர்க்கில் யாருக்கிட்டையும் காசு கொடுக்கக்கூடாதுங்க. புதுசாக தெரிந்த நபர்கள், புதுசாக பழக்கமான நபர்கள்கிட்ட பணம் காசு கொடுக்கறது வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அதிகமாக வச்சுக்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். பாதிப்புன்றதை விட மனஸ்தாபத்தையும் சங்கடத்தையும் ஒரு பெரிய வாய்ப்பு இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தினால பறி போகிறதையும் ஏற்படுத்தும். புரியுதுங்களா? அதே போல் இளைய சகோதரர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள், உங்களுக்கு இளைய சகோதரர்களுக்கும் சில மனஸ்தாபங்கள், மனக்கசப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புரிஞ்சுதுங்களா? ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். குரு விரையாதிபதியாகவும் வந்து அஞ்சாம் வீட்டில் வக்கரமாகிறார் இல்லைங்களா? விரையாதிபதி வக்கரமாகும் போது என்ன ஆகும்னா, எதிர்பாராத செலவுகள் கொஞ்சம் திடீர்னு ஏற்படும். திடீர் செலவு சொந்தத்தில் அல்லது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நம்ம கூட ரொம்ப நல்லா நெருங்கி பழகின ஒருத்தங்க திடீர்னு இழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது வந்து அவங்க கூட சண்டை போட்டு ஒரேடியாக இனிமேல் லைஃப்பில் அவங்க கான்டாக்ட் இல்லாமல் போகிறதாகவும் இருக்கலாம், அல்லது அவங்க தவறி போய் அதன் மூலமாக மனசுக்குள்ள பயங்கர சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்கலாம்.
அஞ்சாம் வீட்டில் விரையாதிபதி வக்ரம் அடையும் போது காதல் செய்யக்கூடிய மகர ராசி லக்ன நேயர்கள் அதிக கவனத்தோடு இருக்கணும். காதல் முறிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் உங்கள் லவ்ல கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை புதுசாக ஒருத்தங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகுதுன்னா கவனமாக இருந்து சரியான ஒரு ஆள் தானா, சரியான பெண் தானா, சரியான நபர் தானான்னு நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டு அவசரப்பட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பாண்ட் ஆகிடாமல் கமிட் ஆகிடாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஓகே ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், கொஞ்ச நாள் போகட்டும் அப்புறம் பார்க்கலாம், எல்லாம் ஓகே ஆச்சுன்னா பார்க்கலான்ற மாதிரி ஒரு ஒரு ஜாக்கிரதையான ஒரு அப்ரோச்சில் இருக்கிறது நல்லது. ஏன்னா பின்னாடி அது மனக்கசப்புகளையும் வலிகளையும் வந்து பெருமளவு உங்களுக்கு காப்பாற்றிடும் அந்த மாதிரி வலிகள்ல இருந்து இந்த மாதிரியான அப்ரோச். அடுத்தது இந்த குரு பகவான் ஃபாரின் டிராவல், ஃபாரின் செட்டில்மெண்ட்டை குறிக்கிறார். ஏன்னா ஒரு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றாரு. அப்போ அந்த ஃபாரின் போனவங்க, அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, அங்கே விசா வந்துட்டு ரினியூவல் பண்ணுறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறவங்க, ஒர்க் பர்மிட்டுக்காக இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஒரு திடீர் எதிர்பாராத சந்தோஷ செய்திகள் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி நான் ஃபாரின்ல இருக்கேங்க, ஆனால் இப்போ எனக்கு முடிஞ்சு நான் வீடு போய் சேர போகிறேன், எனக்கு எனக்கு ஆனால் இன்னும் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணாதான் கடன்லாம் கட்ட முடியும் சார், நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கிற நபராக இருந்தீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த குருவினுடைய வக்ர பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் வந்து திருப்பி எக்ஸ்டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. புரியுதுங்களா? அதே போல் குருவினுடைய பார்வை உங்களுடைய வீட்டுக்கு, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஞ்சாம் வீட்டில இருந்து பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. இதனால புதுசாக சொத்து வாங்குறது, புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரும். ஒரு ரொம்ப காலமாக ஒரு வண்டியோ அல்லது வீட்டையோ விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இப்போ அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு புதுசாக ஒன்று வாங்கலாம். அதுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் வாய்ப்புகள் இருக்குது. வக்ரகுரு பதினொன்றாம் வீட்டை பார்க்கறதுனால மூத்த சகோதரர்களுக்கு பண உதவி செய்யறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதரனோ சகோதரியோ உங்களுக்கு மூத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க விஷயத்துல கொஞ்சம் பணம் மட்டும் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் அதிக அதீத கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய ஜென்ம ராசி அல்லது லக்னத்திற்கே குரு வந்து தன்னுடைய பார்வையை வக்ரம் பெற்று செலுத்துறதுனால சில நேரங்கள்ல சரியா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பா போகலாம், அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா போகலாம். ஸோ அப்போ அதோட மீனிங் என்ன? இப்போ நீங்க ரொம்ப யோசிச்சு ரொம்ப பயங்கரமா பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா அது சொதப்பிடும். சும்மா சரி ஓகே தோணுச்சு, ஒருத்தன் கேட்டாங்க நல்லா இருக்கு சரி போ அப்படின்னு பண்ணிட்டேன், அது வந்து சக்ஸஸ் ஆகும்.
ஸோ அப்போ வந்து நீங்கள் முக்கியமான விஷயங்களை முடிவுகள் எடுக்கிறது, ரொம்ப பெரிய ப்ராஜெக்டு, ரொம்ப ஒரு கல்யாணம் பண்ணுறது, ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு விஷயம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்யும்போது, அந்த மாதிரி முடிவுகளை எடுக்கும்போது, செயல்களில் இறங்கும்போது இந்த வக்கர காலத்தில் அதிக கவனமாக செய்கிறது அல்லது செய்யாமே விட்டுறது நல்லது. வக்கர குரு இவ்வளோதாங்க, ஒன்றும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். விரையாதிபதி கொஞ்சம் வக்கரம் அடைகிறதுனால குழந்தைகளால் செலவு இதெல்லாம் ஏற்படும். கல்வியோ அல்லது வேறு ஏதாவது குடும்ப விஷயங்கள் சார்ந்தா அதாவது கொஞ்சம் குலதெய்வத்தை போய் பார்த்து ஏதாவது வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றிட்டு வாங்க. முன்னோர்களுக்கு திதி கடன்கள் கொடுக்குற அந்த மாதிரி இதில் இருந்தீங்கன்னா இந்த புரட்டாசி அமாவாசை வரும்போது, இந்த வக்கரகுரு ஸ்டார்ட் ஆகும்போது அதை நீங்கள் செய்யுங்க, அதுவும் நல்ல விஷயம்தான். சரிங்களா? கொஞ்சம் செலவுகள் விரையாதிபதி வக்கரம் அடையும் போது செலவினங்கள் சற்று அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதுங்க. கொஞ்சம் கவனம். தேவையற்ற செலவுகளை மட்டும் தவிர்த்துருங்க. இந்த செலவு நமக்கு கண்டிப்பாக இப்போ பண்ணியே தான் ஆகணுமான்ற ஒரு கேள்வி செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் செலவுக்குள்ளே இறங்குறது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்றது இதுலேருந்து தெரியுது. சரிங்களா? சரி, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன் நான், போதும் இதுவே. இதில் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கேள்வி கேட்கணுன்னா நீங்கள் வந்து எனக்கு கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. இப்போ நான் சொன்னது தவிர வேறு ஏதாவது இந்த வக்ரகுரு சார்ந்து தயவு செஞ்சு உங்கள் நட்சத்திரத்தையோ அல்லது ராசியோ சொல்லி எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு கேட்காதீங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் முழுசாக ஜாதகத்தை கணிச்சா மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி கேள்விகளை நான் கமெண்ட் போட முடியாது. அப்படி கேட்குறீங்கனாக்க நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி கேளுங்க. உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான கணிப்புகளை செய்து கட்டணம் வாங்கிட்டு அதை நான் செஞ்சு தரேன். ஏன்னா அது அப்படி தான் செய்யணும், அதுதான் முறை. சரிங்களா? சரி, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.